வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி சூப்பரான ஒரு கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இது கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு. இந்த மத்தி மீனுக்குன்னு ஒரு ருசி இருக்குது. அதை வந்து இந்த ஸ்டைலில் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக மத்தி மீன் வாங்கி வச்சுருக்கேன். கூடவே இறால் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மத்தி மீனெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கிறேன். மண் சட்டியில் செய்யும்போது உங்களுக்கு குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலு அல்லது அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. கூடவே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்ல ருசி கொடுக்கும். இப்போ கடுகு வெந்தயமும் நல்லா பொரியணும். இப்போ கடுகு வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக நறுக்கின இஞ்சியும் நறுக்கின பூண்டையும் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா வதக்கி விடுங்க. இந்த இஞ்சியும் பூண்டும் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த நேரத்தில் பெரிய சைஸாக ரெண்டு பச்சை மிளகாயை நடுவில் கீறி சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்குங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்து அரிஞ்சு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி பழமான தக்காளி சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா இந்த தக்காளி குழஞ்சி மசிஞ்சு வதங்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு, நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் காரமான தூளுங்கிறதுனால நான் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட காரம் கம்மியான தூளாக இருந்தால் இன்னும் ஒரு ஸ்பூன் கூட அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளை நான் இடித்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கருகிடாமல் இந்த மசாலா வதக்கிக்குங்க. எண்ணெயில் வதக்கும் போது இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மசாலாலாம் எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்க்குறேன். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வருது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அளவுக்கு மத்தி மீனை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மத்தி மீன் வந்து உங்களுக்கு கரையாது, நல்ல எவ்வளோ வெந்தாலும் உங்களுக்கு நல்லா திக்காக நல்லாயிருக்கும். இப்போ இந்த மீனை போட்டுட்டு லேசாக அந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அப்படி மேலே லேசாக அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்ப மூடி வச்சுக்கோங்க. நாலு அல்லது அஞ்சு நிமிஷம் இந்த மீன் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மீன் நல்லா வெந்திருக்குது. ஒரு நாலு நிமிஷம் நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம கரண்டியில் எடுத்து பார்ப்போம். பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே கலந்து விட்டுட்டு திரும்பவும் நம்ம மூடி வச்சுக்கலாம். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இது மண் சட்டிங்கிறனால உங்களுக்கு கொதிச்சுட்டே இருக்குது. அதனால் அப்படியே மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திரும்பவும் அப்புறமா திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கும்போதே எண்ணெய் பிரிஞ்சு அந்த கலரே பார்க்கும்போதே அவ்வளோ சாப்பிட தூண்டும். அவ்வளோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மத்தி மீன் குழம்பு. உங்களுக்கு வந்து இந்த நம்ம சேர்த்து செய்கிற தேங்காய் எண்ணெய், அந்த சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு அவ்வளோ ருசி கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ இன்னும் ஊற்றி ஊற்றி சாப்பிட்டே இருக்கணும்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த குழம்பு கொஞ்சமாக நம்ம டேஸ்ட்டு பார்ப்போம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க, நல்லா இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துங்க. செஞ்சு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டாக சொல்லுங்கள். நன்றி.